நம்ம சேனலில் விளம்பரம் கொடுக்க விரும்புகிறவங்க திரையில் தெரிகிற மின்னஞ்சல் மெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள்.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பை தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். அந்த வகையில் தமிழ்நாட்டில் ஒரு சில மாவட்டத்தில் பிரபல நிறுவனத்தில் பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஐம்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் தேடிட்டு இருக்கிற வேலைவாய்ப்பு இந்த வீடியோவில் இருக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் ஸ்ரீ கிருஷ்ணா நகை மாளிகை பிரைவேட் லிமிடெட். இந்த நிறுவனத்திலிருந்து பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் ஃப்ரெஷர் கேட்டிருக்காங்க. பன்னெண்டாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. சீனியர் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் மூன்று வருட அனுபவம், பதினஞ்சாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் மூன்று வருட அனுபவம், பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. எந்தெந்த இடத்துல ஓப்பனிங் இருக்குன்னா மதுரை, மேலூர், தேனி, ராஜபாளையம், வத்தலகுண்டு இந்த இடத்துல மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ்க்கான காலி இடங்கள் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எலக்ட்ரிக்கல் மெயின்டெனன்ஸ் இன்சார்ஜ் மூன்று வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. பி லைசன்ஸ் கண்டிப்பாக வேணும்னு சொல்லியிருக்காங்க. பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. அக்கௌண்ட்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்க்கு ஃப்ரெஷர் கேட்டிருக்காங்க. பத்தாயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. ரிசப்ஷனிஸ்ட்டுக்கு ஃப்ரெஷர் பத்தாயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரம் வரைக்கும் குறைஞ்சபட்ச சம்பளம் கொடுக்குறாங்க. அட்வர்டைஸ்மெண்ட் கோஆர்டினேட்டர் ஃப்ரெஷர்லேருந்து மினிமம் ஒரு வருட அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் உங்களுக்கான சம்பளம் கொடுக்குறாங்க. டிரைவர் மதுரை மாவட்டத்துக்காக கேட்டிருக்காங்க. மூன்று வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. ட்ரைனிங் மேனேஜர் ஐந்து வருட அனுபவம் கொடு கேட்டிருக்காங்க. ப்ராடக்ட் மேனேஜருக்கு ஐந்து வருட அனுபவம், ஐம்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. கண்டென்ட் ரைட்டர் ஃப்ரெஷர்லேருந்து ஒரு வருட அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். பன்னெண்டாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. பில்லிங் எக்ஸிக்யூட்டிவ் ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் கேட்டிருக்காங்க. பன்னெண்டாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. இது பார்த்திங்கன்னா ஸ்ரீ கிருஷ்ணா நகை மல்லிகை பிரைவேட் லிமிடெட்லேருந்து அவங்க கேட்டிருக்க ஜாப் ரிக்குயர்மெண்ட். இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை, மேலூர், தேனி, வத்தலகுண்டு, ராஜபாளையம் இந்த இடத்துலலாம் வேலை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் மதுரையில் அமைஞ்சிருக்கு. மேலும் உங்களுக்கு இதர சலுகைகளாக E S I, P F, bonus, health insurance, வருஷத்துக்கு ஒருக்கா சம்பளம் உயர்வு, இந்த சலுகைகளாக நிறுவனத்திலேருந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு double nine five two five double one nine one five அல்லது seven zero nine double four eight two one eight three இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஒண்டர் டைமண்ட்ஸ். இந்த நிறுவனத்திற்கு ஒரு மூணு பதவிகளுக்காக கேட்டிருக்காங்க. சேல்ஸ் அசோசியேட் ஐம்பது பேர் கேட்டிருக்காங்க. மேனேஜர் பத்து பேர் கேட்டிருக்காங்க. அசிஸ்டன்ட் மேனேஜர் பத்து பேர் கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். சம்பளம் பதினெட்டாயிரத்துலேருந்து நாற்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. எந்தெந்த இடத்துல காலியிடங்கள் இருக்குன்னா சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி, திருப்பூர், ஈரோடு, ஹைதராபாத், பெங்களூர் இந்த இடத்துல எல்லாம் உங்களுக்கு வேலை காலியிடங்கள் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு nine double three six zero nine six two eight one eight அல்லது nine seven eight double six triple five one zero இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களோட ரெஸ்யூமை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒண்டர் டைமண்ட்ஸ்லேருந்து அவங்க கேட்டிருக்க வேலைவாய்ப்பு. அடுத்தது தங்கமயில் ஜுவல்லரி லிமிடெட். இடம் கடைவீதி, டவுன் காவல் நிலையம் அருகில், சேலமில் அமைஞ்சிருக்கு. தங்கமயிலில் பணிபுரிய ஒரு அரிய வாய்ப்புன்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி பன்னெண்டாம் வகுப்பு யூஜி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். பத்தொம்பது முதல் முப்பது வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆண் பெண் ரெண்டு பேருமே இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஃப்ரெஷரில் எக்ஸிக்யூட்டிவ் சேல்ஸ் மற்றும் சீனியர் எக்ஸிக்யூட்டிவ் சேல்ஸ் இந்த பதவிகளுக்கு வேலைக்கு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க eight one double four double nine six four six nine இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது சாலினி ஸ்டோர்ஸ். இந்த நிறுவனத்திற்கு பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் ஆண்கள் பெண்கள் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ரெண்டுலேருந்து மூன்று வருடம் கோல்டு, டைமண்ட், சில்வர் இந்த துறையில் ரிலேட்டடாக அனுபவம் கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷரும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இருபத்தொன்னுலேருந்து முப்பத்தைந்து வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கவுண்டர் மேனேஜர் மற்றும் சீனியர் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் ஆண்கள் பெண்கள் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக எனி டிகிரி முடித்தவங்க கேட்டிருக்காங்க. ஐந்துலேருந்து எட்டு வருடம் அனுபவம் கேட்டிருக்காங்க. முப்பத்தைந்து வயதுக்கு கம்மியாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ளோர் மேனேஜர் மற்றும் அசிஸ்டன்ட் சேல்ஸ் மேனேஜருக்கு பெண்கள் மற்றும் ஆண்கள் விண்ணப்பிக்கலாம். கல்வி தகுதியாக எனி டிகிரி எம்பிஏ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. எட்டு வருடத்துலேருந்து பன்னெண்டு வருடத்துக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நாற்பது வயதுக்கு கம்மியாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஷோரூம் மேனேஜர் ஆண்கள் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக எனி டிகிரி எம்பிஏ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு வருடம் ரீட்டைல் இண்டஸ்ட்ரி துறையில் அனுபவம் கேட்டிருக்காங்க. நாற்பது வயதுக்கு கம்மியாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Customer relationship executive floor hostess கேட்டிருக்காங்க. பெண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷரும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இருபத்தொன்னுலேருந்து முப்பது வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கேஷியர் மற்றும் பில்லிங் எக்ஸிக்யூட்டிவ்க்கு கல்வி தகுதியாக பிகாம் இல்லாட்டி எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ரெண்டு வருடம் அனுபவம் கேட்டிருக்காங்க. பிங் பில்லிங்கில் அக்கௌண்ட் சேல்ஸில் ரெண்டு வருடம் அனுபவம் கேட்டிருக்காங்க. முப்ப நாற்பது வயதுக்கு கம்மியாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டாக் ஆடிட்டர் மற்றும் இன்வென்ட்ரி எக்ஸிக்யூட்டிவ்க்கு பிகாம் இல்லாட்டி எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ரெண்டுலேருந்து ஏழு வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. நாற்பது வயதுக்கு கம்மியாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த நிறுவனம் உங்களுக்கு நல்ல சம்பளம், ஊ ஊக்கத்தொகை, bonus, P F, E S I, medical insurance, child education allowance, maternity benefit, உணவு மற்றும் தங்குமிடம் இந்த சலுகைகளாக நிறுவனத்திலேருந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் சோமசுந்தரம் ஸ்ட்ரீட், டி நகர், சென்னையில் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க nine seven eight nine five triple eight six five அல்லது seven three seven three seven three eight zero six nine இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
அடுத்தது டார்லிங் அலங்கம் ஜேம்ஸ் அண்ட் கோ இந்த நிறுவனத்திலிருந்து ரிசப்ஷனிஸ்ட் மற்றும் டெலிகாலருக்காக கேட்டிருக்காங்க. பெண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. பதினஞ்சாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. வேலை செய்கிற இடம் மதுரை மாவட்டத்தில் வேலை செய்கிற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு ஃப்ரெஷர் மற்றும் அனுபவம் உள்ளவர்கள் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க seven three zero five zero double eight six five six இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது சூர்யா நாயகி கோல்டு பிரைவேட் லிமிடெட், தங்கம் மற்றும் வெள்ளி வைரம், தேனி ஆனந்தம் ரெண்டாம் தளத்தில் கோரிப்பாளையம் மதுரையில் அமைஞ்சிருக்கு. வேலைக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. சேல்ஸ் ப்ரொமோட்டர் கேட்டிருக்காங்க. பெண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. பதினஞ்சாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. வேலை நேரம் உங்களுக்கு காலை பத்து மணி முதல் இரவு ஒம்பது மணிக்குன்னு சொல்லியிருக்காங்க. வாரத்தில் செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு விடு விடுமுறை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு, எனி டிகிரி முடிச்சவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க seven eight four five seven two seven one two seven இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது கேஜேஎஸ் ஜுவல்லர் இந்த நிறுவனத்திற்கு பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னென்ன பதவிக்கு வேலைக்கு இருக்கிறாங்கன்னா sales executive, telecallers, account executive, marketing executive, data entry, receptionist, appraiser, H R executive இந்த பதவிகளுக்கெல்லாம் வேலைக்கு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நல்ல சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு இல்லாட்டி எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். நேர்காணலும் நடத்துகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏப்ரல் ஒன்லேருந்து ஏப்ரல் முப்பது வரைக்கும் நேர்காணல் நடத்துகிறாங்க. பதினோரு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் நேர்காணல் நடத்துகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க nine four eight six zero one one nine one six அல்லது nine zero four two seven one six nine one six இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு சில பிரபல நிறுவனத்திலிருந்து பல்வேறு பதவிகளுக்கு அவங்க கேட்டிருக்க வேலைவாய்ப்பு. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க அந்தந்த நிறுவனத்தோட தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பிங்க. மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.